ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து February 6, 2024. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. இன்றைக்கி விலாக் என்ன பார்க்க போகிறீங்கன்னா வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வந்து கூழ் ஊற்றி அம்மனுக்கு வந்து சேலை படைக்க போகிறேன். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி வந்து நம்ம எடுக்க போகிறோம். காலையில் வந்து நம்ம வந்து கூழ் படைச்சிட்டு சாமி கும்பிடுவோம். அதுக்கப்புறம் வந்து திருப்பி நைட்டுக்கு வந்து திரும்ப வந்து சாப்பாடுலாம் செஞ்சு கொழுக்கட்டை செஞ்சு கொழுக்கட்டையில் வந்து விளக்கேற்றி சாமி கும்பிடுவோம். அந்த டைமில் வந்து அது கும்பம் போடுறது. அந்த டைமில் வந்து நம்ம வந்து சேலை வச்சு சாமி கும்பிடுவோம். இன்றைக்கி வந்து மாரியம்மனுக்கு வந்து நம்ம வந்து சேலை படைக்கிறது தான் இன்றைக்கி விசேஷம். இது வந்து தை மாதம்ன்றதுனால வந்து இந்த மாதிரி நம்ம சேலை வச்சு படைக்கிறோம். இதே மாதிரி வந்து ஆடி மாதமும் வந்து நம்ம வந்து அம்மனுக்கு சேலை வச்சு சாமி கும்பிடுவோம். அந்த மாதிரி தான் வந்து இப்போ தைன்றதுனால, தை மாதன்றதுனால வந்து இப்போ வந்து நான் சாமிக்கு வந்து சேலை படைக்க போகிறேன். அதுக்கு வந்து நம்ம வந்து காலையில் வந்து கூழ் படைப்போம். என்னெல்லாம் பண்ணுறோம் இன்றைக்கி வேலை அப்படிங்கிறது தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம என்னெல்லாம் பண்ணுறோன்றது வந்து அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த காயெல்லாம் வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு செய்ய போகிறோம். அவரைக்காய், முள்ளங்கி, முருங்கைக்காய், கத்திரிக்காய், இதெல்லாம் இந்த காயெல்லாம் வச்சு பண்ண போகிறோம். இது கருவாடு வந்து நெத்திலி கருவாடாங்க. நெத்திலி கருவாடு வச்சு நம்ம வந்து சமைக்க போகிறோம். இந்த காயெல்லாம் வந்து நீங்கள் ஏற்கனவே வந்து கருவாட்டு குழம்புக்கு யூஸ் பண்ணலைன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம காம்பினேஷனு. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இது வந்து நாங்கள் வந்து சந்தையில் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். ஊர்லன்னா நம்ம வந்து வெயிட்டில் வாங்குவோம், 1/4 கிலோ அந்த மாதிரி. இது வந்து சந்தையில் இருந்ததுனால வெயிட்டில் கொடுக்க மாட்டிங்களா, எல்லாமே இந்த மாதிரி பேக் பண்ணி தான் இருந்தது. ஒரு பேக்கெட் வந்து 10 ரூபான்னு. அதால் வந்து சரி ரொம்ப கம்மியாக இருந்துச்சு பாக்கெட் பார்த்தா. அதால் வந்து ஒரு 3 பாக்கெட் வாங்கிட்டோம். இதை வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து கூழ் காய்ச்ச போகிறோம். நான் வந்து பச்சரிசி வந்து கொஞ்சம் வேக வச்சிட்ருக்கிறேன். இது வந்து பாதிக்கு மேலே வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த மாவு ஊற்றிக்கலாம். இது என்ன ப்ராசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து நைட்டெல்லாம் வந்து நான் மாவு ஊற வச்சேன். நேற்றுக்கு வந்து ஒரு 3 o'clock போட்டிருப்பேன் மாவு. மாவு மட்டும் ராகி மாவு தண்ணி போட்டு கலந்து வச்சேன், உப்பு எதுவும் சேர்க்கல. தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கிறேன். நேற்றுக்கு வந்து மதியம் 3 மணிக்கு கரைச்சி வச்சது. இப்போ காலையில் செஞ்சோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும்.
இது வந்து நல்லா புளிச்சு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி புளிச்சதுன்னா வந்து கூழ் வந்து கெடவே கெடாது. வெளியவே வச்சாலும் வந்து 2 நாளைக்கு குடிப்பாங்க. இந்த மாதிரி எதுக்காக நம்ம புளிக்க வைக்கிறோம்னா டேஸ்ட்டும் இருக்கும். அது இல்லாமல் வந்து இன்னொரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து நீத்த மாதிரி ஆகிடும், தனித்தனியாக ஆகிடும். வெறும் ராகி கஞ்சி நீங்கள் காய்ச்சி பாருங்கள். உடனே நம்ம காய்ச்சினோம்னா என்ன ஆகும்னா, இதை ஊற்றிடுறேன். இப்போ வந்து இதை அப்படியே சுற்றிக்கிட்டே நம்ம மாவை சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கட்டி விழுந்துடும். அதுக்கே பாருங்கள் சடனாக இதாகுது. சாப்பாடு வந்து நம்ம நொய் மாதிரி செஞ்சோம். நான் போன முறை வந்து நான் காட்டியிருப்பேன். சரி, இந்த மாதிரி ரைஸ் மாதிரி செஞ்சால் எப்படி வரும் அப்படின்னு உங்களுக்கு காட்டுறதுக்காக தான் வந்து நான் முழு அரிசியாக போட்டேன். இது வந்து பாருங்கள் ஒரு மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து மிக்சியில் ஒரு தட்டு தட்டி போட்டுருவேன், நொய் மாதிரி ஆகிடும். அது வந்து நமக்கு அந்த முழுசு முழுசாக இந்த மாதிரி சாப்பாடு மாதிரி தெரியாது, அது நல்லாயிருக்கும். சரி, இந்த மாதிரி ஒரு முறை காட்டலான்றதுக்காக தான் வந்து நான் முழுசாக அரிசி போட்டேன். ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் கைவிடாமல் கொஞ்சம் கிளறி கிளறிட்டு சிம்மில் வச்சு விட்டோம்னா கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்காது. மீடியம் ஃப்ளேமில் இல்லை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கீழே வந்து அடி பிடிக்கும். அதால் வந்து லைட்டாக மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வந்து அப்பப்போ வந்து கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக வந்து பயங்கரமாக கருகிடும் கீழே. மாவு வந்து எதுக்காக புளிக்க வைக்கிறதுனா வந்து அப்போல்லாம் வந்து வெளியவே வச்சு, இப்போ அதுக்கு முன்னாடிலாம் ஃப்ரிட்ஜு அதெல்லாம் இல்லை. அது என்னென்னா மாவு புளிக்க வச்சு செஞ்சோம்னா அப்படியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மறுநாள் கூட குடிப்பாங்க வெளியவே இருந்தாலும். அது வந்து தனித்தனியாக ஆகாது, கெட்டு போகாது. ஆனால் வந்து ராகி மாவு வந்து நம்ம உடனே வந்து கரைச்சி கஞ்சி காய்ச்சினோம்னா கொஞ்ச நேரம் ஆச்சுனாலே வந்து தண்ணி தனியாக மாவு தனியான்ற மாதிரி ஒரு மாதிரி நீத்த மாதிரி ஆகிடும். அதால் தான் வந்து அந்த ப்ராசஸ் அது மாவு புளிக்க வைக்கிறது அதுக்கு தான். அது இல்லாமல் வந்து அந்த புளிக்க வைக்கும்போது வந்து நல்லா டேஸ்ட்டும் இருக்கும் கூழ். அதில் வந்து அந்த மாதிரி புளிக்க வைப்பாங்க. இப்போ வந்து நம்ம வந்து சாப்பாடும் வடிக்க போகிறோம். சாப்பாடும் வந்து ரெடியாகி வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து காயெல்லாம் கட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவரைக்காய் வந்து பாதி பாதியாக கட் பண்ணிக்கிட்டேன், ரெண்டாக போட்டுக்கிட்டேன். இது வந்து ரொம்ப நீளமாக இருந்துச்சு. கொஞ்சம் நீளம் கம்மியாக இருந்துச்சுன்னா நான் அப்படியே முழுசு முழுசாகவே போடுவேன், நார் மட்டும் எடுத்துகிட்டு. இது கொஞ்சம் ரொம்ப நீள நீளமாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் வந்து பாதி பாதியாக கட் பண்ணிட்டேன். கத்திரிக்காய் வந்து பாருங்கள் நல்லா மொத்தமாக போட்டால் தான் வந்து குழையாது, இல்லைன்னா கத்திரிக்காய் ஷேப்பே தெரியாமல் போயிடும். அதுக்கப்புறம் வந்து முள்ளங்கி, முருங்கைக்காய் இதெல்லாம் வந்து கட் பண்ணி வச்சாச்சு. வெங்காயம் இதுக்கு வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து கருவாட்டு குழம்புக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் தக்காளி இதுக்கு கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கடைசியாக கொஞ்சம் தாளிப்பு ஊற்றிக்கலாம். இப்போ வந்து நம்ம நல்லா பெரிய வெங்காயமாக 2 எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். புகையாக வந்தது சட்டியில், பார்த்தோம்னா எண்ணெய் கூட இல்லை. இப்போ வந்து நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு 3 பழம் கட் பண்ணிட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து காய் சேர்த்துட்டு உப்பு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் நல்லா ஈஸியாக மேஷ் ஆகிடும். அதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து அப்படியே கொஞ்ச நேரம் வதங்கட்டும். பச்சை மிளகா வந்து ரொம்ப குட்டி குட்டியாக தான் இருக்குது, அதால் வந்து 4 போட்டுக்கிறேன். இது ரெண்டும் சேர்ந்து 2 பச்சை மிளகா கூட வராது. எவ்வளோ நேரம் ஆனாலும் இந்த தக்காளி அப்படியே வேக மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் தக்காளியோ, பழைய தக்காளிலாம் இனிமேல் விளைச்சலே இருக்காதா, இல்லை நம்ம பக்கம்தான் வர மாட்டேங்குதானே தெரியல. அப்படி அப்படியே நிற்கிது. நாட்டு தக்காளிலாம் எங்கே தான் போச்சுன்னே தெரியல. இனத்தையே அழிச்சிட்டாங்களான்னு தெரியல. நம்மளா குத்தி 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 தான் கரைய வைக்கணும் போல. சட்டியை உடச்சி விட்டுருப்பாங்கடா சாமி, வேணாம், விபரீத வம்பு. இப்போ வந்து காயெல்லாம் சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு வந்து மேலே வரையும் வந்துருச்சுன்னு நினைப்பீங்க. கத்திரிக்காய் எல்லாமே வெந்துச்சுன்னா அப்புறம் பொசுக்குன்னு ஆயிரும். கத்திரிக்காய் தான் இதில் அப்படியே பெரிய உருவமாக இருக்கிறது. இப்போ வந்து ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டேன், இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
மஞ்சத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூனு. இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேணுன்ற அளவுக்கு வந்து இந்த டைமில் தண்ணி சேர்த்துக்குங்க. காய் எல்லாம் வெந்து வரதுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து புளி, காயெல்லாம் வெந்துருட்டோம். அதுக்கப்புறம் வந்து புளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு வந்து புளி எடுத்துக்கிறேன். இதை வந்து நம்ம ஊற வச்சிடலாம். காய் வந்து நல்லா இது பாதி வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் வந்து நம்ம வந்து புளி கரைசல் ஊற்றிடலாம். தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், கொஞ்சம் கலர் வரும், அதுக்காக தான். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம கருவேடு சேர்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். காய் வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து இது வந்து நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். கருவேடெல்லாம் வந்து சேர்த்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கருவேடு போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா வந்து கொஞ்ச நேரம் கொதிச்சதுனாலே வெந்துடும். இப்போ வந்து நம்ம வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக வந்து கடுகு போட்டுக்கிறேன், கொஞ்சம் வடகம், சும்மா ஒரு 4 வெந்தயம் போட்டுக்கிறேன். முதல்ல எண்ணெயில் போட்டிருக்கலாம், சரி தாளிப்பில் போடலான்னு வச்சுட்டேன் நான். வந்து கருவேப்பிலை, இந்த காஞ்ச மிளகா, பூண்டு வந்து நான் வந்து அப்படியே தோலோடு இடித்து வச்சுருக்கிறேன். ஒரு சில ஐட்டங்களுக்கெல்லாம் வந்து நம்ம தோலோடு இடித்து போட்டோம்னா செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம வந்து காலையில் வந்து கருவாட்டு குழம்பு, கூழ், சாப்பாடு இதெல்லாம் வச்சு நம்ம வந்து படைக்க போகிறோம். இப்போ இனிமேல் வந்து நம்ம வந்து பூஜை வேலை பண்ணலாம். இன்னும் வந்து பூஜை சாமான் கழுவலை. நான் பூஜை சாமான்லாம் எல்லாத்தையும் எடுத்து வச்சு நம்ம கழுவணும். இனிமேல் வந்து பூஜை வேலை தான், சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. இது வந்து கருவாட்டு குழம்பு வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். நான் சொன்ன காய்கறியெல்லாம் போட்டு பாருங்கள், இன்னமும் சூப்பராக அல்டிமேட்டாக இருக்கும். அதுக்கடுத்து வந்து கொத்தமல்லி தூவி, நான் இன்னும் கொத்தமல்லி கட் பண்ணல, கொத்தமல்லி வந்து நம்ம மேலே தூவிடலாம். பூஜை வேலை வந்து இப்போ எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து கூழ் கரைச்சிக்கணும். விளக்கு ஏற்றிட்டு வந்து நம்ம வந்து கூழ் கரைச்சி எடுத்துகிட்டு போவோம். இதுக்கு வந்து நான் வந்து வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு இப்போ வந்து இது உப்பு போட்டு கரைச்சிக்கலாம். நம்ம காய்ச்சும் போது வந்து உப்பு போடுறதில்லை. இப்போ வந்து நம்ம இந்த வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம்.
இந்த மாதிரி வந்து முழு முழு சாதமாக இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். சும்மா உங்களுக்கு காட்டணுன்றத சரி உங்களுக்கு காட்டலாம் எப்படி இருக்குதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி காய்ச்சினேன். நான் வந்து பொதுவாக வந்து அந்த அரிசி வந்து பச்சரிசி வந்து நொய் மாதிரி தட்டிட்டு தான் போடுவேன். அது வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி தெரியாது. நிறைய பேர் வந்து கூழில் வந்து சாப்பாடு கூட வந்து இந்த மாதிரி கரைச்சி குடிப்பாங்க. அந்த மாதிரி குடிக்கிறவங்களுக்கு வந்து இது செட் ஆகும் இந்த மாதிரி காய்ச்சினோம்னா. வெறும் ராகி மாவு அரிசி மாவும் வந்து அரிசியும் வந்து மாவாக அரைச்சும் வந்து போடலாம். அந்த மாதிரியும் செய்வேன். இந்த மாதிரி நொய்யாக போடாமல் வந்து நம்ம அரிசி வந்து நல்லா ஊற வச்சு மையவே அரைச்சி ஊற்றிடணும். முதல்ல ராகி மாவு கரைச்சி வச்சுட்டு காலையில் டைமில் வந்து நம்ம அதை அரைச்சி ஊற்றிடணும் பச்சரிசி மாவு. அப்படி இல்லைன்னா ரெண்டுமே கூட ஒன்றா சேர்த்து கூட ஊற வச்சிடலாம். ஆனால் வந்து அரிசி மாவு வந்து ரொம்ப கம்மியாக தான் போடணும். அது வந்து டேஸ்ட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸு. ராகி மாவு வந்து ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும். அதில் வந்து அரிசி மாவு கொஞ்சம் சேர்த்துக்குவாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி சாதம் சேர்த்துப்பாங்க. இப்போ வந்து கரைச்சாச்சு. இது மேலே வேப்பிலை போட்டு நம்ம பூஜை ரூமில் வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பானகம் தண்ணின்னு சொல்லுவாங்க. வெல்லம் தண்ணி தான் இது. இது வந்து கூழ் படைக்கிற அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து பூஜை ரூமில் வைப்போம், கூழ் பக்கத்தில் வைப்போம். அம்மனுக்கு பொதுவாகவே வந்து இந்த பானகம் தண்ணி ரொம்ப பிடிக்கும். சப்த கன்னிகளுக்கும் வந்து இதே மாதிரி தான் வந்து பானகம் தண்ணி ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கும் வந்து நம்ம கோயிலில் வந்து பொங்கல் வச்சோம்னா சப்த கன்னிகளுக்கு அவங்களுக்கும் இந்த மாதிரி பானகம் தண்ணி வைப்போம். இது வந்து நல்லா வந்து வெல்லம் வந்து தண்ணியில் போட்டு கரைச்சி வைக்கிறது. இன்றைக்கும் வந்து சாய் ஸ்கூலுக்கு போக முடியல ஃப்ரெண்ட்ஸ். அவனுக்கு வந்து சாப்பிட முடியல. சாப்பிட முடியலன்னா வந்து நேத்திக்கு நைட்டு கூட வந்து ஒரு முறை வாமிட் பண்ணிட்டான். அதில் வந்து சாப்பிட்டாலே வாந்தி வந்துடுதுன்னு வேறு பயப்படுறோம். அந்த சென்ஸும் இருக்குது. அதில் வந்து ரெண்டாவது நாள் இன்றைக்கும் தான் ஸ்கூலுக்கு போகல. காலையில் மட்டும் இட்லி ஊற்றி கொடுத்தேன். ஒரு பாதி இட்லி சாப்பிட்டான். ஓகே பரவாயில்ல. நேத்திக்கு ஃபுல்லாகவுமே எதுவுமே சாப்பிடல. அந்த ஜூஸ் கூட ஒரு முழுங்கு தான் குடிப்பான், வேணான்னுவான். அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ இன்னி பார்க்கலாம், மாத்திரை கொடுத்துட்டே தான் இருக்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து என்னெல்லாம் பண்ணோன்றது வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் எத்தனை பேர் இதே மாதிரி கும்பிடுவீங்களா என்னென்னு தெரியல. ஆனால் வந்து ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி பழக்கம் இருக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நம்ம வந்து சாமி கும்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு அடுத்த வீடியோ வந்து நம்ம வந்து ஈவினிங் ப்ராசஸ் வந்து இருக்குது. நம்ம வந்து காலையில் கூழ் படைச்சதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து சேலை வச்சு படைக்கிறதுலாம் வந்து நான் வீடியோ எடுப்பேன். அடுத்த வீடியோவில் பாருங்கள். அப்போ தான் வந்து இதோட கண்டினியூவேஷன் வந்து உங்களுக்கு அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். காலையில் வந்து கூழ் படைச்சி சாமி கும்பிட்டுட்டு நைட்டு வந்து கும்பம் போடுறதுன்னு சொல்லுவோம் நாங்கள். சேலை வச்சு தேங்காய் உடைச்சி விளக்கேற்றி வந்து நம்ம சாமி கும்பிடுவோம். அது வந்து அடுத்த வீடியோவில் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.